கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, யோசபாத்தே, இதுல உங்க பேரை வச்சுடுங்க. மகேரே, நீ பயப்படாதே, பயப்படாத, கலங்காத, உனக்கான ராஜ பதவியிலே நீ இருப்ப. அந்த ராஜ பதவியை யாராலும் அசைக்க முடியாது. இங்க பாருங்க, இவன் யோசபாத்து அவன் கலக்கத்தோடு இருக்கிறான். மோவாபிய புத்திரர், அம்மோன் புத்திரர், அம்மோனியருக்கு அப்புறத்தை எல்லாரும் வந்து யோசபாத்துக்கு விரோதமா யுத்தத்துக்கு வந்துட்டாங்க. உங்களை சுத்தி சொந்த பந்தங்களோ அல்லது யாரோ உங்களை வெறுத்து ஒதுக்கி உங்களை பயமுறுத்தி வந்து நிக்கிறாங்க. கலங்கவே வேண்டாம். சில சர்ச்சில் பார்த்தா போதகர்களுக்கும் சபையில பெரிய பிரச்சனை இருக்கும். கலங்காதுங்கிறார். எதுக்கு கலங்குறீங்க? அலுவலகத்துல பார்த்தா தனிமைப்படுத்த வச்சிருப்பாங்க. அதாங்க சொல்றாரு பாருங்க. ரொம்ப மகத்துவமான ஒரு வார்த்தையை கேட்போம். சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாய் யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்துக்கு, அந்த 3-4 ராஜாக்களுடைய கூட்டத்துக்கு பயப்படாதுங்க, கலங்காம இரு. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறது, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இந்த நாள்ல உங்களோடு வழக்காடுகிறவங்க யாரா இருந்தாலும், கோர்ட்ல கேஸ் இருந்தாலும், உங்களோடு போராடிட்டு இருக்கலாம். உங்க பக்கம் நியாயம் இருக்குங்க. உங்க சொத்தை உங்க சகோதரர்கள் தராம இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சொல்றார், யுத்தம் கர்த்தருடையது. வியாதி கூட ஒரு வகையில யுத்தம், அது கர்த்தருடையது. ஆனா இந்த யோசபாத்து கையாண்டதெல்லாம் நம்ம கையாளணும். இந்த யுத்தத்தை பண்ணுகிற நீங்கள் அல்ல. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். 17வது வசனத்துல அதான் சொல்றார், பயப்படாதுங்க, கலக்காதுங்க, நாளைக்கு எதிரே புறப்படுங்கள் கர்த்தர் நாளைக்கு. நான் சொல்றேன், இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளை, நாளைக்கு ஒரு பெரிய வெற்றி இருக்கு, நாளைக்கு ஒரு அற்புதம் இருக்கு, நாளைக்கு ஒரு அதிசயம் இருக்கு. நம்புங்க, விசுவாசிங்க. அவன் செய்தது போல கர்த்தர் பாடி துதியுங்க. இங்க பாருங்க, 21வது வசனத்துல, பரிசுத்தம் உள்ளவரை துதிக்கவும் ஆயுதமடைந்தவர்களும் நடந்து போகவும் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் பதிவிருந்த இவங்க எல்லாம் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் வெட்டுண்டு விழுந்தாங்க. அவங்களே தங்களுக்குள்ள சண்டையை போட்டு முடிச்சு செத்து போனாங்க. நான் சொல்றேன், உனக்காக நீ பாடி துதி. போராட்டத்துல பாடி பாடி துதிங்க, கடன்ல பாடி துதிங்க, வறுமையில பாடி துதிங்க, நிந்தையில பாடி துதிங்க, எதுவானாலும் எந்த சிக்கலா இருந்தாலும் நல்லா பாடி கர்த்தரை துதிங்க. உங்களுக்கு ஜெயம் வரும். உங்க சிம்மாசனம் உங்களுடையதா இருக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, பாடி துதிக்கும் போது கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிட்டீங்க. எதுக்கும் கலங்காத, யுத்தம் கர்த்தருடையது.
யுத்தத்தை நான் பார்த்துக்கிட்டேன், நீ என்ன பாடி துதி மகனே. அவன் பாடி துதித்தான், பெரிய வெற்றியை பெற்றான். அப்படி செய்யவன் நல்ல பிதாவே, ஆமென்.